இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு உன்னதமான நற்செய்தியை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு அழகான உவமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். முதலிலே இதனுடைய பின்னணியை நாம் சற்று புரிந்து கொள்ளுவோம். இந்த செல்வரும் ஏழை லாசரும் உவமை லூக்கா நற்செய்தியில் மட்டும் வருகின்ற ஒரு உவமை. நமக்கு தெரியும், நற்செய்திகளிலே ஒத்தமை நற்செய்தி என்று மூன்று நற்செய்திகள் இருக்கிறது. நற்செய்தி மத்தேயு, மார்க்கு, லூக்கா. இது ஒத்தமை நற்செய்தி, ஆங்கிலத்தில் சினாப்டிக் காஸ்பல் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் இதில் ஏறக்குறைய எல்லாம் ஒரே மாதிரியாக நற்செய்தியாளர்கள் ஆண்டவருடைய வாழ்க்கை நிலையை பதிவு செய்திருப்பார்கள். அதனால் தான் அதற்கு ஒத்தமை நற்செய்தி. அந்த ஒத்தமை நற்செய்தியிலேயே லூக்காவுக்கென்று தனிப்பட்ட ஒரு சிறப்பு இயல்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நமக்கு தெரியும், மே மாதம் வணக்க மாதத்திலே இதை பற்றி நாம் நிறைய பேசியிருக்கிறோம், சிந்தித்திருக்கிறோம். ஒவ்வொரு நற்செய்தியாளரும் தனக்கு ஏற்ப தனக்கு உரிய அந்த காலகட்டத்தில் யாருக்கு எழுத வேண்டுமோ, எந்த தேவை இருந்ததோ அதை மட்டும் அவர்கள் எழுதியிருப்பார்கள். உதாரணமாக மத்தேயு நற்செய்தி என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே யூத கிறிஸ்தவர்களுக்கும் புதியதாக வந்த கிறிஸ்தவர்களுக்கும் இடையே பிரச்சனை வருகிறது. அப்பொழுது பழைய ஏற்பாட்டின் ஒரு முழுமைதான் ஆண்டவர் இயேசு என்பதை மத்தேயு நற்செய்தியாளர் நிரூபிக்க முயல்வார். அதனால்தான் ஒவ்வொரு அவருடைய நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர் சொன்னதெல்லாம் இப்போது நிறைவேறிவிட்டது என்பதை நற்செய்தியாளர் மத்தேயு அடிக்கடி சொல்வதை பார்க்கிறோம். காரணம், ஆண்டவர் இயேசு யூதர்கள் எதிர்பார்த்த மெசியா என்பதை அவர் நிலைநாட்டுவதற்காக இந்த கருத்தை அடிக்கடி வலியுறுத்துவார். லூக்கா நற்செய்தி பார்க்கின்ற பொழுது நமக்கு தெரியும், அவர் புறவினத்தார், அவர் யூதர் அல்ல. ஆக புறவினத்திற்காக எழுதப்பட்ட ஒரு நற்செய்தியாளர் யார் என்று சொன்னால் அவர் லூக்கா. அதோடு மட்டுமல்ல, இவர் மற்ற நற்செய்தியாளர் விட பெண்களுக்கான நற்செய்தியாளர், ஏழைகளுக்கான நற்செய்தியாளர், இரக்கத்தின் நற்செய்தியாளர், இந்த பண்புகளை அதிகமாக வலியுறுத்துவதை லூக்கா நற்செய்தி படிக்கின்ற பொழுது நமக்கு தெரியும். ஆக லூக்கா நற்செய்தியாளர் என்று பார்க்கின்ற பொழுது இந்த மூன்று ஒத்தமை நற்செய்திகளிலே இவருக்கென்று தனி சிறப்பியல்கள் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னதை போன்று இவர் இரக்கத்தையும் பெண்களுக்கான விடுதலையையும் பெண்கள் சீடர்கள் என்பதை வலியுறுத்தியும், அதே போன்று ஏழைகளுக்கு அதிகமாக, பாவிகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பதையும் பார்க்கின்ற ஒரு நற்செய்தியாளராக இருக்கிறார். அதனால்தான் இவருக்கென்று, இந்த நற்செய்திக்கென்று இவர் தனிப்பட்ட ஓமைகளை மட்டும் இவரது நற்செய்தியில் மட்டும்தான் பார்க்க முடியும். அவற்றில் ஒன்றுதான் செல்வந்தர் லாசர் ஓமை. இது வேறு எந்த நற்செய்தியிலும் நாம் பார்க்க முடியாது. அதே போன்று நல்ல சமாரித்தன் ஓமை, இது வேறு நற்செய்தியில் பார்க்க முடியாது. அதே போன்று ஊதாரி மைந்தன் ஓமை, இது வேறு நற்செய்தியில் பார்க்க முடியாது. அதே போன்று பரிசேயனும் ஆயக்காரனும் அந்த ஓமை, எப்படி பரிசேயனும் ஆயக்காரனும் ஆலயத்தில் வந்து ஜெபிக்கின்ற பொழுது யாருடைய ஜெபம் கேட்டது என்பதை சொல்லுகின்ற ஒரு நிலை. ஆகவே இவருடைய நற்செய்தி என்பது ஏழைகளுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, பாவிகளுக்காக இரக்கத்தை, கடவுளின் அன்பை வெளிப்படுத்துகின்ற நற்செய்தியாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த பின்னணியில் தான் இந்த ஓமையும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. செல்வந்தன் மற்றும் ஏழை லாசர். ஆண்டவர் இதை ஒரு ஓமை என்று அவர் தொடங்கவில்லை, அல்லது நற்செய்தியாளரும் சொல்லவில்லை. மற்ற ஓமைகள் பார்க்கின்ற பொழுது இதோ இதற்கு நான் ஒப்பிடுவேன், இதோ ஒரு ஓமை வாயிலாக பேசினார் என்று முன்னதாக அதை சொல்லியிருப்பதை நாம் படித்திருக்கிறோம். ஆனால் இந்த இடத்தில் ஆண்டவர் நேரடியாக சொல்லுகிறார், ஏதோ இது ஓமைதான், ஆனால் ஏதோ இது உண்மையாகவே நடந்ததை போன்று அதை சொல்லுவார். காரணம், அதனுடைய பின்னணி அப்படி. ஆகவே நடந்ததை போன்றும் கற்பனை போன்றும், அதே போன்று இந்த உலகத்தில் நடந்ததும் மறு உலகத்திற்கான விஷயமும், பழைய ஏற்பாட்டில் நடந்ததையும் புதிய ஏற்பாட்டில் நடந்ததும் என்று எல்லாவற்றும் இணைந்து ஒரு கலவையாக ஆண்டவர் இந்த ஓமையை, இந்த கதையை நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் சொல்லுகின்ற பொழுதுதான் இப்படி ஆரம்பிக்கின்றார். இயேசு பரிசேயரிடம் கூறியது. ஏன் பரிசேயரிடம் கூறுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, இதற்கு முன்பாக பின்பாக பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு பணத்தை பற்றி, செல்வத்தை பற்றி அவர் போதித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆகவே பரிசேயரிடம் அவர் சொல்லுகிறார், செல்வர் ஒருவர் இருந்தார், அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிறை ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்று இருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார், அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. இந்த முதல் வசனத்திலே, முதல் இரண்டு வசனங்களிலே ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். செல்வர் ஒருவர் இருந்தார், அவருக்கு பெயரை ஆண்டவர் குறிப்பிடவில்லை. செல்வர் ஒருவர் இருந்தார். இது ஓமை. ஆண்டவர் ஏதோ நிகழ்வை அவர் இங்கே விவரிக்கவில்லை, ஒரு ஓமையை அவர் சொல்லுகிறார்.
அப்படி சொல்லுகின்ற பொழுது செல்வருக்கு பெயரை அவர் குறிப்பிடவில்லை. செல்வர் ஒருவர் இருந்தார். ஆனால் அதற்கு அப்படியே எதிர்ப்புறமாக இருக்கின்ற இன்னொரு ஒரு கேரக்டர், அதை ஏழை, அவருக்கு லாசர் என்று பெயரை குறிப்பிடுகிறார். லாசர் என்றால் கடவுளின் உதவி என்று சொல்லுவார்கள். God is my help, கடவுளின் உதவி என்று சொல்லுவார்கள். ஆக செல்வருக்கு பெயரை குறிப்பிடாமல் ஏழைக்கு லாசர் என்ற பெயரை அவர் வைப்பதை நாம் பார்க்கிறோம். இவற்றிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது பார்க்கின்ற போது, ஆண்டவர் இயேசு இந்த இடத்திலே இரண்டிற்கும் வித்தியாசத்தை மிக கடுமையாக வலியுறுத்துவதை பார்க்கிறோம். மீண்டும் நாம் ஆண்டவரை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் பாவிகளை வெறுக்கவில்லை, மாறாக பாவங்களை தான் வெறுத்தார். எந்த ஒரு மனிதரையும் ஆண்டவர் வெறுக்கவில்லை, எந்த ஒரு மனிதனுக்கும் அவர் கண்டனத்தை சொல்லவில்லை. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், அம்மா நானும் உன்னை தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே. எல்லோரும் தீர்ப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு மட்டும் நான் உன்னை தீர்ப்பிடேன். ஆண்டவர் பாவிகளை வெறுக்கவில்லை, பாவங்களை தான் வெறுத்தார். அந்த பின்னணியில் பார்க்கின்ற பொழுது இங்கே செல்வர் ஒருவர் இருந்தார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது அந்த இடத்தில் ஆண்டவர் அவருடைய பெயரை குறிப்பிடவில்லை. ஏன் என்று சொன்னால் ஆண்டவருக்கு தெரியும். அதனால் தான் முன்னும் பின்னும் ஆண்டவர் செல்வத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது செல்வத்தினால் என்னென்ன விளைவுகள் வரும் என்பதை இந்த உவமையில் பின்னணியில் நமக்கு புரியும். ஒரு பணத்திற்கு அடிமையாகின்றவன், பணமே கதியாக இருப்பவன், அவனுடைய வாழ்வில் என்னென்னலாம் பின்விளைவுகள் வரும் என்பதை இன்றைய அந்த உவமையினுடைய பின்னணியில் பார்க்கிறோம். அதனால்தான் லூக்கா நற்செய்தியாளர் அவருக்கு பெயரை குறிப்பிடவில்லை என்று அவர் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்ல, நாம் பார்க்கிறோம், அவன் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தான். நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தான். அப்படி என்றால் he enjoyed to the core his life. அவனுடைய வாழ்க்கையை முழுமையாக அவன் அனுபவித்தான், கொண்டாடினான். ஆனால் அவருடைய பெயரை ஆண்டவர் விட்டுவிட்டார். அன்புக்குரியவர்களை, இவற்றிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? என்னதான் எனக்கு செல்வங்கள், செழிப்புகள், பணம், சொத்து, பதவி எல்லாம் இருந்தாலும் நான் அவற்றை வைத்து இன்பமாக இருப்பேன். ஆனால் எனது பெயர் மட்டும் ஆண்டவருக்கு தெரியாது. காரணம், ஆண்டவர் சொல்லுகிறார், எனது குரலுக்கு என் ஆடுகள் செவிமடுக்கின்றன, நான் அவரது பெயரை அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார்.
என் குரலுக்கு ஆடுகள், என் ஆடுகள் செவிமடுக்கின்றன, யோவான் நற்செய்தி. ஆனா அவருடைய பெயர்களை நான் அறிந்திருக்கிறேன், அவருடைய பெயர்களை ஆண்டவர் அறிந்திருக்கவில்லை என்று சொன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை தான் இந்த செல்வந்தன் செய்தான். அவனுக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் அவனது பெயரை மட்டும் ஆண்டவருக்கு தெரியவில்லை. இதனால் என்ன பிரயோஜனம்? ஆனால் அதே வேளையில் ஆண்டவர் அடுத்த பெயரை சொல்கிறார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவனுக்கு பெயரை வைக்கிறார். இது ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான். உண்மையாக ஒரு மனிதன் அப்படி இருந்தது இல்லை. இது ஒரு ஓமை, ஒரு கற்பனை கதை. ஆனால் ஏழை என்ற லாசர் என்பவருக்கு அங்கே பெயரை வைக்கின்றார். அவன் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அச்செல்வருடைய மேசையில் விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர்கள் புண்களை நக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு ஓமையை நாம் பார்க்கின்ற பொழுது அந்த பணக்காரன் என்ன செய்தான், என்ன தவறு செய்தான்? ஒரு தவறும் அவன் செய்ததாக நற்செய்தியிலே குறிப்பிடப்படவில்லை. அவன் அந்த ஏழை லாசரை அடித்தோ துன்புறுத்தியோ அல்லது குறுக்கு வழியில் சம்பாதித்ததாகவோ அல்லது 10 கட்டளைகளை மீறி ஓய்வு நாளை மீறியதாகவோ எந்த குற்றமும் பாவமும் இங்கே குறிப்பிடவில்லை. மாறாக ஆனால் அவன் கடுமையான கண்டனத்துக்கு ஆளாகி இருக்கிறான் என்று இறுதியிலே ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் செய்த குற்றம் என்ன? எந்த குற்றமும் அவன் செய்யவில்லையே என்று பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, இதுவும் சட்டில், சட்டில் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்படி என்றால் மிக நுண்ணிய மெல்லிய நிலையில் செய்கின்ற பாவம், அதையும் ஆண்டவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளுவார் என்பதுதான் நமக்கும் ஒரு சில நேரங்களில் தெரியாமல் போய்விடுகிறது. நாம் என்ன நினைக்கிறோம்? ஒவ்வொரு திருப்பலியின் பொழுதும் முதலிலே பாவ அறிக்கையை வெளியிட்டு ஆண்டவரிடத்தில் மன்னிப்பை குருவானவர் கொண்டு வருவார். அந்த பாவ அறிக்கையில் என்ன சொல்கிறோம்? எல்லாமல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும், இதுவரைக்கும் நமக்கு தெரியும், என் சிந்தனையாலும், சிந்தனையில் தவறு செய்வது அது பாவம், நமக்கு தெரியும். சிந்தனையில் பாவம் செய்வது, அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார் மத்தேயு 5:28 ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவனும் தன் உள்ளத்தில் ஏற்கனவே அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. சிந்தனையில் கூட நாம் தவறு செய்யக்கூடாது.
என் சிந்தனையாலும் சொல்லாலும் என்னுடைய வார்த்தைகளால் நான் பாவங்கள் செய்கிறேன். அபியூசிவ் வேர்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். சொல்லாலும் செயலாலும் என்னுடைய ஆக்ஷன்ஸ், அதுதான் 10 கட்டளைகள். 10 கட்டளைகள் செய்வதெல்லாம் நாம் நம்முடைய செயல்களால் செய்வது. கொலை செய்வது, மோகப்பாவம் செய்வது, விபச்சாரம் செய்வது, களவு செய்வது எல்லாம் நம்முடைய செயல்கள். என் சொல்லாலும் செயலாலும். அதற்கு அடுத்துதான் என் கடமையில் தவறியதாலும். என் கடமையில் தவறியதாலும். இதை பல பேர் நாம் புரிந்து கொள்வதில்லை, அல்லது ஒப்புரவு அருட்சாதனம் வருகின்ற பொழுது கூட இதை நாம் சொல்லுவதில்லை. என் கடமையில் தவறியதாலும். ஆக இதை இரண்டு வகையாக பிரிப்பார்கள். Sin of commission, sin of omission என்று சொல்லுவார்கள். சின் ஆஃப் கமிஷன் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய செயல்களால் நாம் செய்கின்ற பாவங்கள், நம்முடைய நடத்தையால், சொல்லால், சிந்தனையால், செயல்களால், இதுதான் நாம் செய்வதனால் அந்த செயல்களில் இருந்து நாம் பாவத்தை சம்பாதிக்கிறோம். இன்னொன்று சின் ஆஃப் ஒமிஷன், என்னுடைய கடமையில் இருந்து தவறுவதால் செய்கின்ற பாவங்கள். நான் இப்படி செய்ய வேண்டும், ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன். அதை தான் இந்த பணக்காரன் செய்தான். இந்த பணக்காரன் செய்த குற்றமாக நற்செய்தியில் எதுவும் சொல்லவில்லை. மாறாக அவன் செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறிய நான். என்ன கடமை? தனது வாயில் அருகிலே இருந்த அந்த லாசரை கண்டும் காணாமல் போனது. Indifference என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். கண்டும் காணாமல் போவது. எப்படி கடந்தால் நமக்கு என்ன? இந்த ஒரு போக்கு நம்மிடத்திலே அதிகமாக இருப்பதை அன்புக்குரியவர்கள் இன்றைய நாளில் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். என்ன அதிகமாக இருக்கிறது? நான் எந்த வம்பு தும்புக்கும் நான் போனதில்லை. எனது குடும்பம், நான் நன்றாக வேலை செய்கிறேன், நான் ஆலயத்துக்கு போவேன், ஜெபமாலை சொல்லுவேன், பக்தி முயற்சிகளை மேற்கொள்ளுவேன், வீட்டுக்கு வருவேன், நல்ல தந்தையாக இருப்பேன், நல்ல அம்மாவாக இருப்பேன், நான் எந்த பாவம் செய்யவில்லையே. ஆனால் எனது பக்கத்தில் வீட்டில் குடிகார கணவன் வந்து அடிக்கின்ற பொழுது, பிள்ளைகள் அழுகின்ற பொழுது அதை பற்றி நான் எதுவும் கண்டுகொள்ள மாட்டேன். நான் போகின்ற வழியிலே ஏதாவது ஒரு விபத்து நடந்தால் அதை மற்றவர்களை போன்று வேடிக்கை பார்த்து விட்டு கடந்து செல்லுவேன். ஓடோடி சென்று உதவி செய்ய மாட்டேன். இவைதான் the sin of indifference என்று சொல்வார்கள். அக்கறை இல்லை. இதைதான் இந்த பணக்காரன் செய்தான். தனது வாயில் அருகிலே இருந்த ஏழை லாசரை பற்றி ஒன்றும் அவன் செய்யவில்லை. இந்த மனப்போக்கு தான் நம்மிடத்திலும் இருக்கிறது. ஆகவே நாம் உத்தம புத்திரர்களாக, கடவுளுக்கு ஏற்றவர்களாக இருப்போம் என்ற ஒரு மனநிலையில் இருக்கிறோம். ஆனால் அதில் என்ன பாவம்? அவன் வம்பு தும்புக்கு செல்லவில்லையே, நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே என்று நம்மால் சொல்ல முடியும். ஆனால் ஆண்டவர் இதைதான் நம்மை வலியுறுத்தி சொல்லுகிறார்.
சென்சிட்டிவிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எனது அடுத்திருப்பவன் தேவை என்ன, அவனுடைய உணர்வுகள் என்ன, அவன் பாதிக்கின்ற காரணிகள் என்ன, அவற்றில் எனது பங்கு என்ன என்பதை பார்ப்பது. இதைதான் அன்புக்குரியவர்களே ஆண்டவர் சொல்லுகிறார். பல வேளைகளிலே அவர் சொல்லுவார். நாம் பார்க்கிறோம், காயன் தனது சகோதரன் ஆபேலை கொலை செய்த பொழுது ஆண்டவர் என்ன கேட்கிறார்? தொடக்க நூல் 4வது அதிகாரம் 9வது வசனத்திலே, உன் சகோதரன் எங்கே என்று கேட்கின்ற பொழுது காயின் சொல்லுவான், நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா? என் சகோதரனுக்கு காவலாளியா? அப்படி என்று பார்க்கின்ற பொழுது நமக்கு என்ன தோன்றுகிறது? அவன் சொல்லுவது சரிதானே? இல்லை, ஆண்டவர் இதைதான் நமக்கு வேறு விதத்தில் கொடுக்கிறார். ஆம், நீ உன் சகோதர சகோதரனுக்கு காவலாளி, உன் அடுத்திருப்பவனுக்கும் காவலாளி. அடுத்திருப்பவனுக்கு நடப்பதெல்லாம் உனக்கு நடந்தது என்பதுதான் இதன் பொருள். ஆகவே நீ மட்டும் நன்றாக இருக்கிறாய் என்பது அல்ல உனது மீட்பு. நீ தனிப்பட்ட விதத்தில் மீட்பு அடைய முடியாது, மாறாக ஒரு குடும்பமாகத்தான் நீ மீட்பு அடைய முடியும். ஆகவே நீர் ஒவ்வொருவருக்கும், உன் சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் காவலாளி, உன் பக்கத்து அண்டை வீட்டில் இருப்பவர்களுக்கும் காவலாளி. இதை என்று சொன்னால் தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பது அல்ல இதனுடைய பொருள். மாறாக என்னுடைய சகோதரன் சகோதரி துன்பத்தில் அவர்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நானும் ஓடோடி சென்று அந்த துன்பத்தில் பங்கு பெற வேண்டும். அதே போன்று நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு நல்ல சமாரித்தன் ஓமையிலே, அந்த நல்ல சமாரித்தன் ஓமையிலே பார்க்கின்ற பொழுது குற்றுயிரும் குலையுரமாக இருப்பவனை 3 பேர் கடந்து போகிறார்கள். அவற்றில் லேவி குரு அவன் மீது அக்கறை கொள்ளவில்லை. மாறாக ஒரு சமாரியன் அந்த இடத்தில் அவனுக்கு உதவி செய்து அவனை ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவனை குணமாக்குகிறான். இதுதான் சென்சிட்டிவிட்டி, சென்ஸ் ஆஃப் சென்சிட்டிவிட்டி என்று சொல்வார்கள். இதைதான் ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு அடுத்திருப்பவன் யார் என்று அந்த மறைநூல் அறிஞன் கேட்கின்ற பொழுது, இந்த மூவரில் யார் அடுத்திருப்பவன், யார் அவனுக்கு உதவி செய்தானோ அவன்தான் அடுத்திருப்பவன், நீயும் அதே போல் செய், கோ அண்ட் do likewise என்று ஆண்டவர் சொல்லுவார். இதைதான் ஆண்டவருடைய சீடர்களாகிய நமக்கும் ஆண்டவருக்கு கொடுக்கின்ற ஒரு அழைப்பு அன்புக்குரியவர்களே. அதே போன்று நாம் பார்க்கிறோம், 1 யோவான் 4வது அதிகாரம் 20வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுவார், யோவான் சொல்லுவார், கண்ணில் காணுகின்ற என் சகோதர சகோதரி அன்பு செய்யாமல் காணுகின்ற என் சகோதரன் துன்பத்தில் படுகின்ற போது அவனுக்கு உதவி செய்யாமல் காணாமல் இருக்கின்ற கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்பவன் எல்லாம் பொய்யன் என்று வன்மையாக சாடுவார். ஆகவே நம் கிறிஸ்துவத்தினுடைய அடிப்படை தத்துவம், அடிப்படை விசுவாசம் என்பது என்ன என்று பார்க்கின்ற பொழுது, தன்னை அன்பு செய்வது போல் என்னுடைய அயலானையும் அன்பு செய்ய வேண்டும். என்னுடைய அயலானை அன்பு செய்யாமல் நான் கடவுளை அன்பு செய்ய முடியாது. இதைதான் ஆண்டவர் இந்த உவமையில் மீண்டும் வலியுறுத்துவதை நாம் பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே. அதே போன்று நாம் பார்க்கிறோம், அந்த மனிதன் பணக்காரன் இவளுக்கு எதுவும் செய்யாமல் போனதனால் அவருடைய நிகழ்வு மரணம் ஒன்றாகத்தான் விவரிக்கிறார். ஒருவர் அடக்கம் செய்யப்படுகிறார். என்ன அடக்கம் செய்யப்படுகிறார்? அந்த செல்வந்தன் அடக்கம் செய்யப்படுகிறான். அடக்கம் செய்யப்பட்டு என்று சொன்னால் அவனுக்கு தேவையானது அனைத்தையும் மரியாதையோடு அவனுக்கு நடந்திருக்கும். பெரிய பெரிய மாலைகள் எல்லாம் போட்டிருப்பார்கள், பெரிய பூசை வைத்திருப்பார்கள், அவனுக்கு தேவை அவனுக்கு வானலாக புகழ்ந்திருப்பார்கள். ஆனால் என்ன சொல்லப்படுகிறது? ஆபிரகாம் ஏழை லாசர் இருந்தார், வானத்துதர் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இருந்தார், அவர் அடக்கம் செய்யப்பட்டார். லாசருக்கு அடக்கம் செய்யப்பட்டார் என்ற வார்த்தை சொல்லவில்லை, மாறாக செல்வந்தனுக்கு அடக்கம் செய்யப்பட்டார் என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அந்த ஏழை லாசரும் ஒரு அனாதை பிணமாகத்தான் இறந்திருக்க முடியும். அவனை யாரும் கண்டுகொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு சாதாரண ஏழை அவன். ஆனால் கடவுளுடைய பார்வையில் வானத்துதர்கள் இவனை கொண்டு போய் ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். ஆனால் பணக்காரனுக்கு நரகத்தில் தள்ளப்பட்டான். அன்புக்குரியவர்களே, இதைதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். இன்றைய நாட்களிலே நாம் நம்முடைய சகோதர சகோதரியிடத்திலே எப்படி நடந்து கொள்ளுகிறோம்? குறிப்பாக சமூகத்தில் குரல் அற்றவர்களாக இருப்பவர்கள், சமூகத்தில் குடிசையில் வாழ்பவர்கள், சமூகத்தில் எந்த அந்தஸ்தும் இல்லாதவர்கள், அவர்களை நான் எப்படி பார்க்கிறேன்? ஆண்டவர் சொல்லுவார், அந்த ஏழை லாசர் அந்த இடத்தில் ஒரு ஓமையாக, ஒரு ஊமையாக, மௌனியாக இருந்திருக்க வேண்டும். அந்த இடத்தில் ஏறெடுத்து கூட அந்த பணக்காரனை பார்க்க முடியாதவனாக இருந்திருக்க வேண்டும். ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது கிடைக்குமா, அதுவும் அந்த மேசையிலிருந்து கீழே விழுகின்ற துண்டுகள் ஏதாவது கிடைக்குமா என்பதை ஒவ்வொரு நாளும் அவன் எதிர்பார்த்திருப்பான். ஆகவே அவன் அதண்டு அதிர்ந்து ஒரு வார்த்தையும் பேசியிருக்க மாட்டான். இதைதான் the silence of the poor என்று இறையிலார் சொல்லுவார்கள். ஏழைகளின் அமைதி, ஏழைகளின் அமைதிக்கு பங்கம் விளைவித்தால் கடவுள் அவர்கள் சார்பாக வந்து போராடுவார், சண்டை செய்வார். இதைதான் சொஃப்ரினோ என்ற ஒரு இறையில், லத்தீன் அமெரிக்க விடுதலை இறையிலார் சொல்லுவார், கடவுள் ஒரு பாராபட்சமானவர். God is partial. கடவுள் ஒரு பாராபட்சமானவர். ஏன் பாரபட்சமானவர்? அவர் தொடக்கம் முதல் இறுதி வரை ஏழைகளின் சார்பாக நின்றிருக்கிறார். ஏழைகள் பக்கம் இருந்து அவர்களுக்கான நீதியை நிலைநாட்டி இருக்கிறார் என்று சொல்லுவார். அதைதான் முதல் வாசகத்தில் ஆமோஸ் இறைவாக்கினர் அழகாக சொல்லுவார். கொழுத்த கன்றுகளையும் விலை உயர்ந்த படுக்கைகளையும் விரும்புபவர்களே உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுவார். காரணம், ஆண்டவர் ஏழைகளின் பால் நிற்கிறார், திக்கற்றவர்களின் பார்வையில் நிற்கிறார், ஒன்றும் இல்லாதவர்கள் என்று எண்ணுகின்றவருடைய பார்வையில் இருக்கிறார். அதனால் தான் பார்க்கிறோம், திருப்பாடல் 112:17 சொல்லப்பட்டு இருக்கிறது, திக்கற்றவனின் குரலுக்கு ஆண்டவர் செவிசாய்ப்பார். யாவனுக்கு யாரும் இல்லை, படபலம் இல்லை, அவன் சாதாரணவன், அடித்து நொறுக்கலாம் என்று நீ நினைத்தால் கடவுள் அவர் சார்பாக நின்று உனக்கு எரியா நரகத்திற்கு உனக்கு அனுப்புவார். இதைதான் இதனுடைய அர்த்தம். திக்கற்றவர்கள், ஏழைகள் கூவி அழைக்கின்ற போது ஆண்டவர் அவர்கள் சார்பாக இருந்து சண்டை செய்வார். நாம் நமது சமூகத்தில் எப்படி பார்க்கிறோம்? பல நேரங்களில் செய்தித்தாள்களை பார்க்கிறோம். பணக்காரன் ஒருவன் வண்டியிலே வேகமாக குடித்துவிட்டு ஓட்டி பாதையிலே படுத்திருந்தவர் மீது ஏற்றிவிட்டு கொலை செய்தான். அதான் முடிஞ்சு போச்சு. அவனுக்கு என்ன நடந்தது, அவனுக்கு நிவாரணம் கொடுத்தாங்களா, அது பத்தி கிடையாது. ஏன் நேற்று அன்புக்குரியவர்களே ஒரு துயரமான நிகழ்வு கரூரிலே 39 பேர் இறந்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும். தவெக கட்சியினுடைய பொதுக்கூட்டத்திலே கூட்ட நெரிசலிலே 39 பேர். அந்த உயிர்கள் யார்? ஒரு சாதாரணவர்கள், ஒரு பணக்காரன் விட்டு பிள்ளைகள் அங்கே சென்றிருப்பார்களா? அதில் 9 பேர் குழந்தைகள், 30 பேர் பெரியவர்கள். ஒரு பணக்காரன் வீட்டு பிள்ளைக்கு நடந்தால் என்ன ஆயிருக்கும்? இது சாதாரண நிலையில் இருப்பவர்கள். இவர்களை கண்டும் காணாமல் போய்விடுகிறோம். அவருடைய உயிரை நாம் சரிவர புரிந்து கொள்வதில்லை, ஒரு சாதாரண நிலையாக எடுத்துக்கொள்கிறோம். ஆண்டவர் இந்த இடத்தில் வருகிறார். என் மக்களுக்கு, உரிமையற்ற அவர்களுக்கு, ஏழைகளுக்கு ஏதாவது நடந்தால் எனக்கே நடந்தது என்று ஆண்டவர் போர்க்கொடி தூக்குவார். இதைதான் இன்றைய அந்த உவமை நமக்கு சொல்லுகிறது. ஆகவே அதற்கு அடுத்து நமக்கு தெரியும், அவர் போய் சென்றவுடன் ஆண்டவரே நான் இப்படி இருக்கிறேன், அப்பொழுதுதான் அவனுக்கு புத்தி வருகிறது. ஆபிரகாம் சொல்லுகிறார், மகனே நீர் உலகத்தில் வாழ்கின்ற போது எல்லாம் பெற்றாய், எல்லாமும் கிடைத்தது, ஆனால் ஏழை லாசருக்கு எதுவும் கிடைக்கவில்லை. இப்பொழுது அவனுக்கு கிடைக்கிறது, அதனால் நீ அங்கே இருக்கிறாய். ஆகவே நீ நினைத்தாலும் இங்கே வர முடியாது, நான் நினைத்தாலும் அங்கே வர முடியாது. குறைந்தபட்சம் அவனுக்கு அப்பொழுதாவது ஒரு நல்ல எண்ணம் வந்திருக்கிறது. அப்படியானால் ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தாரிடத்தில் அனுப்புங்கள், அங்கே எனக்கு 5 சகோதரன் இருக்கிறான், அவனும் என்னை போன்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்போது ஆண்டவர் சொல்லுவார், அவர்களை பார்த்துக் கொள்வதற்கு மோயிசேனும் இறைவாக்கினரும் இருக்கிறார்கள், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், நீ அதை பற்றி கவலைப்படாதே. மீண்டும் அந்த மனிதன் அக்கறையினால் சொல்லுவான், இறந்தவர்கள் போய் சென்றால் சொன்னால் அவர்கள் நம்புவார்கள், ஆபிரகாமே தந்தையே, ஆகவே லாசரை அனுப்பி வையுங்கள். அப்பொழுது மீண்டும் அவர் சொல்லுவார், அங்கே இருப்பவருடைய குரலுக்கு அவர்கள் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் இறந்தவர்கள் போய் சென்றாலும் அவர்கள் செவிசாய்க்க மாட்டார்கள் என்பதை ஆணித்தரமாக அங்கே சொல்லுவார். அன்புக்குரியவர்களே, கடவுள் பல வேளைகளில் நமக்கு வாய்ப்புகளை, நம்முடைய மனமாற்றத்தை அங்கே இருக்கின்ற பெரியவர்கள், சமய தலைவர்கள் மூலமாக நமக்கு அருள்வார். இதைதான் அங்கே சொல்லப்படுகிறது. அவற்றுக்கு நாம் எப்படி செவிசாய்க்கிறோம்? ஆக இந்த அருமையான இந்த உவமை நம்முடைய வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். ஆகவே நம்முடைய நடத்தைகள், நான் எந்த பாவம் செய்யவில்லை என்று சொன்னாலும் எனக்கு அடுத்திருப்பவன் மீது கரிசனை செய்கிறேனா, கரிசனை வைக்கிறேனா, அக்கறை கொள்ளுகிறேனா என்பதுதான் இந்த உவமையினுடைய அடிப்படையான ஒரு பாவமாக நாம் பார்க்கிறோம். எனக்கு அடுத்திருப்பவன் மீது நான் அக்கறை கொள்கிறேனா, அவனுடைய துன்பத்தில் கஷ்டத்தில் நான் பங்கு பெறுகிறேனா என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது, இனி சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் என்ற பாவமும் இனி பாவ சங்கீர்த்தனத்திலே நாம் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். கடமையில் தவறியதால் நான் என்னென்ன பாவம் செய்தேன், என்னுடைய பணிகளிலிருந்து எனது அந்த பொறுப்புகளிலிருந்து நான் எவற்றையெல்லாம் விட்டுவிட்டேன் என்பதையும், அதுவும் பாவம், அதுவும் மிக பெரிய பாவமாக என்ற உவமையில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே இத்தகைய சிந்தனையோடு ஆண்டவர் இன்றைய நாளில் நமக்கு ஒரு புதிய ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். புதிய மனிதனாக அழைப்பு கொடுத்திருக்கிறார். அவருடைய புதிய சீடர்களாக மாற நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்பை ஏற்போம். என்னுடைய சிந்தனைகளை நமது மனதிலே நிறுத்தி தொடர்ந்து அவரை போன்று அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளை நாடுவோம். ஆமேன்.